ஆண்டவர் செய்த அற்புதங்கள் எல்லாம் எண்ணி பார்த்தா கிரகிக்க முடியாது. இத்தனை வருஷம் நீங்க நடந்து வந்திருக்கிறீங்க, இத்தனை வருஷம் உங்களுடைய வாழ்க்கை ஆண்டவர் நடத்தி வந்திருக்கிறார். திரும்பி பார்ப்போமானா எவ்வளவு காரியங்களை நீங்க ஞாபகம் வச்சிருக்க முடியும்? எவ்வளவு காரியங்கள் இருதயத்தில் நின்றுருக்கும்? ஒருவேளை கசப்பான காரியம் வேணா நிறைய நின்றுக்கலாம். அல்லேலூயா. ஆண்டவர் சொல்றாரு, உனக்கு ஒரு குறை இல்லாம நடத்தினேன், உன் குறைகள் எல்லாம் நிறைவாக்கி இருக்கிறேன். இப்போ நீங்க பார்க்கிற இந்த வாழ்க்கை, இந்த ஜீவியம், இது மாயை, இது நிஜம் அல்ல. இதுல நம்ம ஒரு மாயையா ஒரு நிழலோட்டமா என்ன செய்யறோம் வாழ். இது நிஜமான வாழ்க்கை அல்ல. நிஜமான வாழ்க்கை எங்க? ஆமா, அங்கதான் நிஜமான வாழ்க்கை. நித்திய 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 காலமாய் வாழ போற இடம் எதுதான்? அதுதான் பரலோகம்தான், ஆண்டவர் சமூகம்தான். ஓ, என்னுடைய குடியிருப்போ. அல்லேலூயா. லக்கை நோக்கி என்னுடைய பயணம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த உலகத்துல நம்ம போற பயணம் லக்கை நோக்கி என்ன செய்யுது போகுது. இந்த பயணத்துல என் வாழ்க்கையை திரும்பி பார்த்தா என் கசப்புகளை அல்ல, என் ஆண்டவர் இந்த நிலைமையிலும் நேர்த்தியா நடத்தினாரேன்னு தான் என்ன செய்யணும்? நன்றி சொல்லணும். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்படி நன்றி சொல்ல நீங்க உங்க இருதயம் ஆயத்தம் ஆயிடுச்சுன்னா நீங்க கர்த்தருக்குள்ள முழுசா வளர்ந்துருக்கிறீங்கன்னு அர்த்தம். ஆமென். யோபு கர்த்தருக்குள்ள முழுசா வளர்ந்தவன். ஏன் மனைவி திட்டினா கூட வாங்கிக்கிறோம். அல்லேலூயா. எல்லாவற்றிலும் பூரணராகும்படியாய் கர்த்தர் உங்களை என்னை அழைத்திருக்கிறார். சில சில குறைகளை பார்த்து, சில சில நிடர்களை பார்த்து நம்மை மடங்கி கீழே உட்கார்ந்து விடுவதற்காக அல்ல, நம்மை அதையை தாண்டி எழும்பி நடக்க செய்கிறவராக இருக்கிறார். அல்லேலூயா.